இப்ப உண்மை தெரிஞ்ச இந்த ஏரோசஸ் அவரை பாக்குறதுக்காக அவர் தங்கியிருக்க இடத்துக்கு போகிறாங்க. அங்க போய் பார்த்தா இவங்களுக்காக சர்ப்ரைஸா ஒருத்தர் டெக்கரேஷன் பண்ணி வச்சிருக்காரு. அதை பார்த்ததும் அவங்களுக்கு ரொம்பவே பிடிச்சு போயிடுது. இப்ப அந்த ஏரோசஸோ எதுக்கு நீ அமெரிக்கா வந்தேன்னு கேக்குறாங்க. அதுக்கு அவரு அந்த டப்பாவை எடுத்து அதை திறந்து அதுக்குள்ள ஒரு போட்டோவை எடுத்து காட்டுறாரு. இந்த மியூசிக் பேண்ட் எங்களோட ஊருக்கு வந்தாங்க. இவங்களோட மியூசிக்னா எங்க அப்பாவுக்கு ரொம்பவே உயிரு. என்னோட அப்பாவோ இவங்களுக்கெல்லாம் லெட்டர் போட்டு அவங்களோட ஆட்டோகிராஃப வாங்கினாரு. ஆனா அதுல ஒருத்தரோட ஆட்டோகிராஃப மட்டும் அவரால் வாங்க முடியாம போயிடுச்சு. அந்த ஆட்டோகிராஃப வாங்கி இந்த டப்பாக்குள்ள போட்டாதான் என்னோட அப்பாவோட ஆத்மா சாந்தி அடையும். அதுக்காக தான் நான் அமெரிக்கா வந்ததா அவர் சொல்றாரு. இந்த கதையை கேட்டதும் அந்த ஏரோசஸ் அழுதுகிட்டே இவரை கட்டி பிடிச்சி கிஸ் பண்றாங்க. அடுத்த நாள் நியூஸ்ல பார்த்தா இவர் நாட்டுல நடக்கிற பிரச்சனை எல்லாம் சரியாயிடுச்சுன்னு வருது. அதனால இப்ப இவரால தன்னோட ஊருக்கு போக முடியும்னு இவர் சந்தோஷமா இருக்கிறப்ப அங்க வந்து அந்த ஏரோசஸோ அமெரிக்காக்குள்ள இவர் ஒரு நாள் போயிட்டு வரதுக்கான விசாவை கொடுக்கறாங்க. இந்த விசா எப்படி கிடைச்சிச்சுன்னு கேட்டா தன்னோட எக்ஸ் பாய் ஃப்ரெண்டு கிட்ட இருந்து வாங்கினதா சொல்றாங்க. அதோட தன்னோட எக்ஸ் பாய் ஃப்ரெண்ட் இனிமே உங்களை பார்க்க கூடாதுன்னு கண்டிஷன் போட்டதாவும் சொல்றாங்க. இப்ப அந்த ஏரோசஸ் தன்னோட எக்ஸ் பாய் ஃப்ரெண்டு கூட சேர்ந்துடுறாங்க. அதை பார்த்த இவர் கண் கலங்கி நிக்கிறாரு. இப்ப அந்த விசாவை எடுத்துக்கிட்டு சீஃப் அதிகாரிய பார்க்க போறாரு. அந்த சீஃப் அதிகாரியோ நீ அமெரிக்காக்குள்ள கால் எடுத்து வைக்க கூடாது, உன்னோட நாட்டுக்கு திரும்பி போயிடுன்னு சொல்லிட்டு டிக்கெட்டை கொடுக்கறாரு. அதையும் மீறி நீ அமெரிக்காக்குள்ள போனா உன்னோட ஃப்ரெண்ட்ஸ பத்தின சீக்ரெட் எல்லாம் எனக்கு தெரியும், அதுலயும் ஒரு வயசானவர் அவரோட ஊர்ல அவர் மேல கேஸ் இருக்கு, அதனால அவரோட ஊருக்கு அவரை திரும்பி அனுப்பிடுவான்னு மிரட்டுறாரு. இப்ப இதை கேட்ட இவரு தன்னோட ஊருக்கே திரும்பி போகிறேன்னு ஒத்துக்கிறாரு. இப்ப அந்த உண்மை தெரிஞ்சுக்கிட்ட வயசானவர் ரன்வேக்கு ஓடி போய் அங்க டேக் ஆஃப் ஆக போற பிளைட்டை தடுத்து நிறுத்துறாரு. இப்ப இதனால அங்க வந்த போலீஸ் அவரை அரெஸ்ட் பண்றாங்க. அந்த பெரியவரோ இவர்கிட்ட அமெரிக்காக்குள்ள போக சொல்றாரு. அதனால இப்ப இவரு அந்த கேட்டு கிட்ட போகிறாரு. அப்போ அந்த ஏர்போர்ட்ல இருக்க எல்லாரும் வந்து இவர்கிட்ட கிஃப்ட் கொடுக்கறாங்க. அங்க இருக்கிற செக்யூரிட்டியும் வெளியில ரொம்ப குளிரா இருக்கும்னு சொல்லிட்டு அவரோட கோட்டை கழட்டி கொடுக்கறாரு. இப்ப வெளியில வந்தவரு அமெரிக்காவோட அழக ரசிச்சு பாக்குறாரு. இப்ப அந்த மியூசிக் ட்ரூப் இருக்கிற இடத்துக்கு போய் அவங்க கிட்ட ஆட்டோகிராஃப் வாங்கி அந்த டப்பாக்குள்ள போடுறாரு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.